ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் துவரம் பருப்பு வச்சு நார்த் இந்தியன் தாபா ஸ்டைலில் daltadka செய்ய போகிறோம். இது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது குழந்தைங்களுக்கெல்லாம் சூடான சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு எந்த மெத்தடில் ட்ரை பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்கிற மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அந்த ஈரப்பதத்துலேயே பருப்பு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுடலாம். தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லாமல் அந்த ஈரப்பதத்தில் தான் வந்து ஹாஃப் அன் ஹவர் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா குக்கர் வச்சுட்டு அந்த பருப்பை சேர்த்திட்டு எந்த கப்பில் பருப்பு மெஷர் பண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் தண்ணி சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வெந்ததுக்கப்புறமா ஒரு பேன் இல்லைன்னா கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் கீ இல்லைன்னா பட்டர் சேர்த்தணும். daltadka வந்து கீ இல்லைன்னா பட்டர் சேர்த்தி செஞ்சோம்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கீ சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திட்டு ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா 7லேருந்து 8 பல் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி துருவி சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நல்லா இடித்து சேர்த்திக்கலாம். இஞ்சியும் பூண்டும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தி செய்யும்போது நல்லா மணமாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அதே மாதிரி வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி பருப்பெல்லாம் சேர்த்தணும். வெங்காயம் நல்லா வதக்கும் போதே காரத்துக்கு தேவையான பொருட்களை சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகா 4 சேர்த்திக்கலாம், அது காம்போடு சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகா காம்போடு சேர்த்தி செய்யும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், காரம் கொடுக்காது, ஏன்னா நம்ம கட் பண்ணாமல் தான் சேர்த்திருக்கோம். பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். பெருங்காயம் வந்து நம்ம நெய் சூடாகி ஜீரகம் சேர்த்துவோம் இல்லையா, அப்போவே பெருங்காயத்தை சேர்த்துனா நல்ல ஃப்ளேவர் வரும். நான் அப்போ சேர்த்த மறந்துட்டேன், அதனால் இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதக்கும் போது சேர்த்திருக்கோம். நீங்கள் செய்யும்போது ஜீரகம் சேர்த்தும் போதே அந்த பெருங்காயத்தை சேர்த்திருங்க, அப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி சின்ன சைஸ் தக்காளினா 2 எடுத்துக்கலாம், இல்லைன்னா பெரிய சைஸ் தக்காளினா 1 எடுத்துகிட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம மசால் பொடிகளை சேர்க்கணும். மசால் பொடியும் பெருசாக எதுவும் இல்லை, காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா காஞ்ச மிளகாயும் சேர்த்திருக்கோம். தனியா பொடி மட்டும் 2 டீஸ்பூன் சேர்த்துனோம்னா போதும். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு அதே மாதிரி மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பருப்பு வேகும்போது சேர்த்திருக்கோம். இப்போ வெங்காயம் தக்காளி கலவாக 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கிட்டு தனியா பொடி 2 டீஸ்பூன் சேர்த்தி அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச பருப்பை உள்ளே சேர்த்தி நல்லா கலரி விடலாம். தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம். நம்ம குக்கர் பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குக்கர்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மட்டும் அலசி சேர்த்திக்கலாம். இந்த பருப்பு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா இருக்காது. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை சேர்த்தி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம் இந்த பருப்பை.
கொதிச்சதுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு இதுக்கு மெயினாக நம்ம கடைசியாக வந்து ஒரு தாளிப்பு சேர்த்துவோம். அதுதான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திட்டு நெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்திருக்கேன். ரெட் சில்லி பவுடர் நம்ம சேர்த்துன உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை சேர்த்திட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ இதை இந்த பருப்போடு சேர்த்து நல்லா கலக்கி விட்டோம்னா நம்மளோட daltadka ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.